உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஐந்தாம் வாரம் ஞாயிறு. சவுல் மனம் மாற்றத்திற்கு பின் சீடர்களும் ஏனைய மக்களும் அவரை எவ்வாறு ஏற்றுக்கொண்டனர் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் அழைப்பையும் அவர் ஆற்ற வேண்டிய பணியை பற்றிய விளக்கமும் தெளிவாக பெற்றுவிட்டார் சவுல். என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் தமஸ்கு நகர் சீடர் அனனியா என்றவர் வழியாக சவுலுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இனி உடனடியாக தன் பணியை துவங்கி இருக்கலாம். பவுல் அவ்வாறு செய்யாமல் எருசலேம் செல்கிறார். அங்கிருந்த திருத்தூதர்களை சந்திக்கிறார். அவர்களோடு நெருங்கி பழகுகிறார். குறிப்பாக கேபா என்று அழைக்கப்பட்ட பேதுருவை பார்த்து பேசியதாகவும் அவருடன் பதினைந்து நாள் தங்கியிருந்ததாகவும் பவுலடியாரே குறிப்பிடுகிறார். கலாத்தியர் ஒன்று பதினெட்டு. பவுலடியார் தனது பணி வாழ்வை பகிரங்கமாக துவங்குவதற்கு முன்பு பேதுருவை சந்தித்து பேச காரணம் என்ன? பேதுருவை ஆண்டவர் இயேசு திரு அவைக்கு தலைவராக நியமித்ததை பவுலடியார் அறிந்திருக்க வேண்டும். அன்றைய திரு அவையின் தலைமை பீடம் எருசலேமில் இருந்தது. பவுலடியாரின் எருசலேம் வருகையும் பேதுருவோடு அவர் சந்தித்ததையும் அவர் திரு அவையின் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டவர், திரு அவையின் ஒருமைப்பாட்டில் அக்கறை கொண்டவர் என்றே காட்டுகிறது. அவர் கிறிஸ்துவிடமிருந்து தன் பணியை பற்றிய அழைப்பையும் அதிகாரமும் பெற்றார். இருப்பினும் அதே அழைப்பும் அதிகாரமும் பெற்ற ஏனைய திருத்தூதர்களோடு தான் இணைந்து செயல்படுகிறவன் என்பதை பவுலடியார் எண்பிக்கிறார். சவுல் தமஸ்கு செல்லும் முன் இயேசு கிறிஸ்துவை அற்புதமான ஒளியில் சந்தித்து தன் அழைப்பை பெற்றதை அவர் மூன்று முறை சளைக்காமல் கூறுகிறார். திருத்தூதர் பணி ஒன்பது மூன்று பத்து, இருபத்தி ரெண்டு ஐந்து ஆறு, இருபத்தி ஆறு பத்து பதினெட்டு. அதே சமயத்தில் தாயின் வயிற்றில் இருந்தபோது என்னை தேர்ந்தெடுத்து தமது அருளால் என்னை அழைத்த இறைவன் தன் மகனை பற்றிய நற்செய்தியை நான் புற இனத்தாருக்கு அறிவிக்கும்படி அம்மகனை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார்.
கலாத்தியர் ஒன்று பதினைந்து பதினாறு என பவுலடியார் கூறுகிறார். இதே பாணியில்தான் இதற்கு முன்பு இறைவாக்கினர் எரேமியாவும் கூறியிருக்கிறார். உன் தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே நாம் உன்னை அறிந்திருக்கிறோம். எரேமியா ஒன்று நான்கு. கடவுளின் அழைப்பு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு வெளிப்பட்டாலும் கடவுளை பொறுத்த வரையில் இதை அவர் முன்கூட்டியே நிர்ணயிக்கிறார். கடவுளுக்கு வரையறைகள் கிடையாது. இந்த கருத்தில் தான் பவுலடியார் தன் அழைப்பு தாய் வயிற்றிலேயே ஏற்பட்டது என்று கூறுகிறார். இறை அழைப்பு உன்னதமானது. ஒரு மனித வாழ்வை முழுமையாக ஆட்கொள்ள வேண்டியது. இறைவனின் திருப்பணியை மனிதன் ஆற்ற கருவியாக உள்ளது. ஆகவே அத்தகைய அழைப்பு திடீரென ஏற்படாது. இறைவன் முன்கூட்டியே சிந்தித்து செயல்படும் அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற கருத்தையும் இந்நிகழ்ச்சி உள்ளடக்கியது. பவுலடியார் தனது போதனை பணியை எருசலேமிலே துவக்கி விடுகிறார். கிரேக்க மொழி பேசுவோரிடம் போய் விவாதித்ததாகவும் அவர்கள் அவரை தொலைக்க பார்த்ததாகவும் நாம் வாசிக்கிறோம். திருத்தூதர் பணி ஒன்பது இருபத்தி மூன்று. துணிந்தவனுக்கு துக்கமில்லை என்பார்கள். தன் பணியை உடனடியாக துவங்குகிறார். பேதுருவும் ஏனைய திருத்தூதர்களும் ஏற்கனவே யூத மக்களிடம் செய்து வந்தார்கள். ஆகவே தான் பவுலடியார் புற இனத்து மக்களிடம் செல்கிறார். பவுலடியாரின் ஆர்வத்தையும் நற்செய்தியை பரப்புவதில் அவர் காட்டிய தீவிர வாதத்தையும் நாம் வியந்து பாராட்டாமல் இருக்க முடியாது. தனக்கு எதிர்ப்பு வரும், தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என தெரிந்தும் அவர் தயங்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு வாழ்வதென்பது கிறிஸ்துவே, சாவதென்பது ஆதாயமே. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. நானும் கிறிஸ்துவில் வாழ்கிறேனா? இரண்டாம் வாசகம் ஒன்று யோவான் மூன்று பதினெட்டு இருபத்தி நான்கு. இயேசுவின் சீடராக இருந்த யோவான் இயேசுவால் சிறப்பாக அன்பு செய்யப்பட்டவர் என அறிகிறோம். பேதுரு யாக்கோப்போடு இயேசுவின் நெருக்கத்தை பெற்றவர் யோவான். மத்தேயு பதினேழு ஒன்று, மார்க்கு ஒன்பது இரண்டு. இறுதி உணவின் போது இயேசுவின் அருகில் அமர்ந்து அவருடைய மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு இருந்தவரும் யோவான் தான் என்று பலர் கருதுகின்றார்கள். யோவான் பதிமூன்று இருபத்தி மூன்று. எவ்வாறு இருப்பினும் யோவான் இயேசுவால் தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்யப்பட்ட சீடர். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு, இருபது ரெண்டு, இருபத்தி ஒன்று ஏழு, இருபது இருபத்தி நான்கு. தான் இயேசுவிடம் பெற்ற நெருக்கத்தையும் அன்பையும் யோவான் தனது திருமுகங்களில் பிரதிபலிக்கிறார். கடவுளின் கட்டளை அனைத்தும் ஒரே கட்டளையில் சங்கமிக்கின்றதை அவர் வலியுறுத்துகிறார். அந்த ஒரே கட்டளை அன்பு செய்யுங்கள் என்பது தான். இறையன்பு மனித அன்பு என்ற பிரிவு தேவையில்லை. அன்பு ஒன்றே, அது இறை நோக்காக உள்ளது. பிற மனிதரை இந்த இறை நோக்குடன் அன்பு செய்ய வேண்டும். அன்பு சொல்லிலும் பேச்சிலும் இராமல் செயலில் விளங்கும் உண்மையான அன்பாய் இருக்கட்டும் என்று அறிவுறுத்துகிறார் யோவான். யோவான் மூன்று பதினெட்டு. இயேசுவின் பாணியில்தான் புனித யாக்கோப்பும் தன் மடலில் செயலற்ற அன்பு உயிரற்றதே என கூறுகிறார். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறு. மனித வாழ்வில் விருப்பங்களும் சொற்களும் இருக்கும் அளவிற்கு செயல்களும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பிறர் அன்பு பற்றி நிறையவே போதித்தார். பாமர மக்கள் சார்பாக வாதாடினார். அவரது வாழ்க்கை வெறும் வாய்ப்போதனையாக மட்டுமில்லை, ஏழை எளியவருக்கு அன்பு செயல்கள் புரிந்தார். இந்த அன்பின் நிறைவு செயலாக உயிரையே தியாகம் செய்தார். அவரது போதனையின் நிறைவே அவர் ஏற்றுக்கொண்ட சிலுவை மரணம். மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து. யோவான் மனச்சான்று பற்றி சில குறிப்புகள் தருகின்றார். மனச்சான்று என்றால் நாம் நல்லவர்களா தீயவர்களா என்பது பற்றி நாமே நமக்கு சொல்லும் ஒரு மனோபாவம். தனிப்பட்ட ஒருவர் தன்னை பற்றி நேர்மையோடும் பலமுறை நம்மை நாமே குற்றம் சாட்டிக் கொள்கிறோம்.
இவ்வாறு தாட்சியுடன் நம்மை நாமே ஏற்றுக்கொள்ளும் போது மேலானவராக கடவுளும் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். கடவுள் நேர்மையை விரும்புகிறார். இந்த கருத்தைத்தான் பவுலடியார் கடவுளே சட்டத்தை நம் மனதிலே எழுதி வைத்துள்ளார் என்று கூறுகிறார். ரோமையர் மூன்று பதிமூன்று. நம் மனச்சான்று நம்மை கண்டனம் செய்யும் போது அதே கண்டனத்தை கடவுளும் செய்கிறார் என்று நாம் கருத வேண்டும். மனச்சான்று நம் முன் பேசும் கடவுளின் குரல். நற்செய்தி அறிவுரைகளின் அடிப்படையில் நாம் மனது நாம் நமது மனச்சான்றை தெளிவுபடுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது நாம் அவருக்குள்ளும் அவர் நம்முள்ளும் நிலைத்திருப்பதாக யோவான் கூறுகிறார். இது யோவானுக்கே உரிய ஒரு சிறந்த கருத்து. நாம் அன்பு செய்யும் மக்களாக வாழும்போது அது நம் உள்ளத்தில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லத்தான் அவர் நம்முள் நிலைத்திருக்கிறார், நாமும் அவருள் நிலைத்திருக்கிறோம் என்கிறார் யோவான். நிலைத்திருத்தல் என்றால் ஒரு நீடிய நிரந்தர உறவும் இணைப்பும் கொண்டிருத்தல். நான் திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுள்ளும் நான் அவருக்குள்ளும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி தருவான். ஏனெனில் என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் பதினைந்து நான்கு. நாம் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கவும் அவர் நம்மில் நிலைத்திருக்கவும் நம்மை தகுதியாக்குவது திருமுழுக்குத்தான். கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நீங்கள் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள் என்று பவுலடியார் சொல்வதும் இதே கருத்தில்தான். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழு. நற்செய்தி யோவான் பதினைந்து ஒன்று எட்டு. தம் சீடர்களுக்கு இறுதியாக நிகழ்த்திய அன்புரையின் ஒரு பகுதியே இன்றைய நற்செய்தி. மீட்பு பணியை தொடர்ந்து செய்ய பேதுரு தலைமையில் ஆண்டவர் திருத்தூதர்களை ஏற்படுத்தினார். தன் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டுமானால் அவர்கள் தன்னுடன் இணைந்திருக்க வேண்டும். இந்த ஒன்றிப்பு உயிருள்ள ஒன்றிப்பு. திராட்சை கொடி ஓமை வழியாக இந்த ஒன்றிப்பு விளக்கப்படுகிறது. கொடியும் கிளையும். நல்ல விதையினின்று முளைத்த திராட்சை கொடியாய் உன்னை தேர்ந்தெடுத்து நட்டு வைத்தோம்.
பீர் பின்னர் நீ எவ்வாறு கெட்டுப்போனாய், காட்டு திராட்சையானாய்? எரேமியா வழியாக இறைவன் கேட்கும் கேள்வி இது. இரண்டு இருபத்தி ஒன்று. இஸ்ராயல் மக்களுடன் நெருங்கிய தொடர்புடையது திராட்சை கொடி. அதை அவர்கள் வளர்த்தார்கள், அதனால் வாழ்ந்தார்கள். எனவே அதையே உவமையாக்கி உண்மை திராட்சை கொடி பற்றி பேசுகிறார் இயேசு. இறைவன் பயிரிட்ட இஸ்ராயல் என்ற திராட்சை கொடி இன்று உலர்ந்து போயிற்று. பட்டு போனதால் பலன் அளிக்கவில்லை. எனவே இந்த பழைய திராட்சையின் வாழ்வு மறைந்து இயேசுவில் புது வாழ்வு மலர்கிறது. நானே உண்மையான திராட்சை கொடி என்கிறார் இயேசு. கிளையானது திராட்சை கொடியில் நிலைத்திருந்தாலன்றி தானாக கனிய முடியாது. கொடியுடன் இணைந்திருந்தும் வெறும் இலையாக நிற்கும் கிளைகளாலும் உள்ளன. இவற்றை பயனற்றவை என தரித்து விடுவார். பெயரளவில் கிறிஸ்துவுடன் நம்பிக்கையால் இணைந்திருந்தும் பாவத்தால் பட்டு போன கிறிஸ்தவர்களையே பட்டு போன இக்கிளைகள் குறிக்கின்றன. நாம் காயும் கனியும் நிறைந்த பயனுள்ள கிளைகளாக இருக்க வேண்டும். பயனற்ற கிளைகள் நெருப்புக்கு இரையாகும் என்பது பாவத்தால் பட்டு போன கிளைக்கு ஒப்பான கிறிஸ்தவர்கள் பெரும் தண்டனையை குறிக்கிறது. இயேசு கொண்டு வந்த தெய்வீக வாழ்வு திருமுழுக்கில் நான் பெற்றுக்கொண்ட இத்தெய்வீக வாழ்வு செழித்துள்ளதா, சிதைந்துள்ளதா? நீரன்றி நான் யார்? நினைவு யார்? என் நெஞ்சகம் ஆர்? தாய் அன்றி சூழும் உண்டோ? சாற்றாய் பராபரமே என்று தாயுமானவர் உரைக்கிறார். கிறிஸ்துவில் வாழ்வு. நான் தந்தையினுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். யோவான் பதினான்கு பதினொன்று என்கிறார் இயேசு. தான் தந்தையினுள் இருப்பது போலவே சீடர்களும் தன்னுள் இருக்க வேண்டும் என்பது அவரது விருப்பம். கிறிஸ்து தந்தையின் பிரிய மகன், அவரால் அனுப்பப்பட்ட தூதர். தூதுவன் தான் நாட்டு தலைவனுடன் என்றும் தொடர்பு கொள்வான். அப்பொழுதுதான் அவன் பணியில் வெற்றி பெறுவான். அப்படியே கிறிஸ்துவால் அனுப்பப்பட்ட சீடர்கள் தம் பணியில் வெற்றி பெற வேண்டுமானால் அவர்கள் கிறிஸ்துவில் வாழ வேண்டும். அதை நன்கு அறிந்து செயல்படுத்தியவர் பவுலடியார். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே. கலாத்தியர் இரண்டு இருபது. எனக்கு வாழ்வு என்பது கிறிஸ்துவே, சாவது ஆதாயமே. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. பவுலடியார் ஆண்டவரில் வாழ்ந்தார், அவருக்காக வாழ்ந்தார். எனவே தான் தன் திருத்தூதர் பணியில் அமோக வெற்றி கண்டார். பவுலடியாரை நன்கறிந்தவர்கள் பவுலடியாரின் இதயம் கிறிஸ்துவின் இதயம் என்பர். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராக விளங்குவதே என் தந்தைக்கு மகிமை என்ற வாக்கு இலக்கணம் பவுலடியார். கிறிஸ்துவில் நான் வாழ்ந்தால்தான் அவ்வாழ்வை மற்றவர்களுக்கு அளிக்க முடியும் என்பதை உணர்கின்றேனா? நாம் இயேசுவில் ஒன்றிக்கும் பொழுது அவரது மறு உருவாகின்றோம். நம் விருப்பம் இயேசுவின் விருப்பமாகிறது. அவரது விருப்பத்தை நமதாக்கிக் கொள்கிறோம். எனவே தான் ஆண்டவர் கூறுகிறார், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் விரும்பியதெல்லாம் கேளுங்கள், உங்களுக்கு அருளப்படும். நாம் இயேசுவில் இணைந்து இறைப்புகழ் கூறும் பொழுது, உண்மைக்கு சான்று பகரும் பொழுது, பிற நலம் பேணும் பொழுது தந்தை மகிமை பெறுகிறார். இறைவனின் அதிமிக மகிமையே நம் வாழ்வின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே என்கிறார் தாயுமானவர். இறைவனின் அருள் வேண்டி இறைவனில் நிலைத்திருப்போம், என்றென்றும் வாழ்வு பெறுவோம், அவர்களை வாழ வைப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.